இந்திய பொருட்களுக்கு அமெரிக்க அதிபர் டிரம்ப் ஆகஸ்ட் ஒன்னில் இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்தார் இரண்டாம் நிலை வரியாக கூடுதல் இருபத்தைந்து சதவீத வரி விதித்ததால் மொத்த வரி ஐம்பது சதவீதமானது இந்திய பொருட்களில் அதிக வரி விதிப்பை சந்தித்தது ஜவுளி ஆடைகள் ஆபரணக்கற்கள் நகைகள் இறால் தோல் பொருட்கள் காலனி ரசாயனங்கள் மின்சாதனங்கள் இயந்திரங்கள் முதலியன முக்கிய இடம் வகிக்கின்றன டிரம்ப் விதித்த ஐம்பது சதவீத வரி கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஏழில் அமலுக்கு வந்தது இந்தியாவில் இருந்து ஜவுளி ஆயத்த ஆடைகளுக்கு அமெரிக்க நிறுவனங்கள் அளித்திருந்த ஆர்டர்களின் பேரில் தயாரிப்பை நிறுத்தி வைக்குமாறு அந்நாட்டு நிறுவனங்கள் வலியுறுத்தின இதனால் திருப்பூர் உள்ளிட்ட ஆயத்த ஆடை உற்பத்தி கடுமையாக பாதித்தது ஆலைகள் ஏற்றுமதியாளர்கள் கவலை சார் என்னோடய பேர் வந்து ராஜேந்திரன் நாங்கள் மதுரை செல்லூரில் வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் எல்லாமே அமெரிக்கா எக்ஸ்போர்ட்டுக்குள்ளே தயார் பண்ணி எக்ஸ்போர்ட்டுக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம் நாங்கள் சொந்தமாக கொஞ்சமாக பண்ணிகிட்ருக்கோம் இப்போ அந்த டேக்ஸ் போட்டது அமெரிக்காவில் டேக்ஸ் போட்டதுனால எங்களுக்கு வந்து இப்போ ஒரு ரெண்டு மாதமாக உற்பத்தி பண்ண சரக்கு எதுவுமே எங்கள் பையர் வந்துட்டு வாங்காமல் அப்படியே நிறுத்தி வச்சிருக்கிறாங்க அதனால் நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சஃபராக இருக்கோம் எங்கள்கிட்ட ஒர்க் பண்ணுற லேபருக்கும் வேலை எங்களால் கொடுக்க முடியல எங்களுக்கு சரக்கு வெளியாக போகிறதுனால எங்களுக்கு ரொம்ப மிகவும் சிரமத்தில் இருக்கிறோம் அந்த தொழிலேருந்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு யூஸ் பண்ணுற பெட்ஷீட் பெட்ஷீட்டு டவல் இந்த மாதிரி ஐட்டம் பண்ணிகிட்ருக்குறோம் ஃபுல்லாகவே டெக்ஸ்டைல் ஐட்டம் தான் டவல் பெட்ஷீட் சிரமம் தான் நாங்கள் வேறு கண்ட்ரிக்குள்ளே பயரை தேடணும் நீ அதெல்லாம் உடனே செட் ஆகாது எங்களுக்கு அதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும் ஒன்று ஒன்று செட் ஆகிறதுக்கு ஆல்ரெடி அங்கே சப்ளை பண்ணிகிட்டு இருப்பாங்க அவங்கள விட்டு நம்மள்கிட்ட உடனே வரமாட்டாங்க அதில் எங்களை ரெகுலராக பண்ணிட்டு இருக்கோம் விட்டுட்டாங்கன்னு எங்களுக்கு கொஞ்சம் சிரமம் தான் டேக்ஸ் அதை ரிவர்ஸ் பண்ணுற மாதிரி சொல்லிட்டுருக்குறாங்க அது பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் நாங்க அடுத்து வந்து நம்ம அமெரிக்கா பண்ணிட்டு இருக்கேன் வேற பக்கம் இனிமேல் கொஞ்சம் வேற பையன் இனிமேல் ரெடி பண்ணணும் ஒரே கண்ட்ரி நம்பி இருந்தது பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு எங்களுக்கு இப்போ இந்தியா இருநூற்று இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகளுக்கு ஏற்கனவே ஏற்றுமதி செய்து வரும் நிலையில் நாற்பது நாடுகளில் இந்திய பொருட்களின் இறக்குமதி முக்கியத்துவம் வாய்ந்ததாக உள்ளது இந்த நாடுகளில் தற்போது இந்தியாவின் ஏற்றுமதி வர்த்தகம் ஐந்திலிருந்து நாடுகள் ஜவுளி ஆடைகளை மொத்தம் லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இறக்குமதி செய்கின்றன இதனால் இந்தியாவின் சந்தை பங்கை அதிகரிக்க அதிக வாய்ப்புள்ளதாக அரசு கருதுகிறது அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் இந்தியாவின் ஏற்றுமதி வர்த்தகத்தில் நான்கு புள்ளி ஒன்று ஏழு லட்சம் கோடி ரூபாய் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது வந்து முப்பது வருஷமா பண்ணிக்கிட்டு அங்கே ஆரம்பத்திலேருந்தே வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து அமெரிக்காவுக்கு தான் எக்ஸ்போர்ட் இருக்கோம் ப்ளஸ் எக்ஸ்போர்ட்டுக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ கடந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அமெரிக்கா தான் பண்ணிகிட்டு இருக்கோம் இப்போ இந்த ட்ரம்ப் அவர்கள் போட்ட அந்த ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ்னால் இப்போ எங்களுக்கு ஆர்டர் கொடுத்தவங்கலாம் வந்து வேண்டான்னு சொல்லலை பட் நிப்பாட்டி வச்சுட்டாங்க எங்கள்கிட்ட வந்து இப்போ ஆல்மோஸ்ட் டைரெக்டாக வந்து ஒரு இரநூறு லேபர் வேலை பார்க்குறாங்க இன்டெரெக்டாக ஒரு முந்நூறு வேலை பார்க்குறாங்க டோட்டலாக ஐநூறு பேர் இந்த இந்த பிஸ்னஸ் நம்பியிருக்கும் பட் இப்போ ரெண்டு மாதமாக வந்து இதோட வேலை இல்லாத காரணத்தினால ஸ்டாக் ஆகிடுச்சு அடுத்து என்னன்றது கேள்விக்குறியாக இருக்குது அப்படி பார்க்குறப்ப இப்போ எங்கள் என்னுடைய லெவல்லையே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கோடி அளவுக்கு சரக்கு தேங்கியிருக்கு இப்போ நாங்கள் வந்து ஆனால் எங்கள்கிட்ட லேபர் இருக்கிறனால நாங்கள் தொடர்ந்து வேலை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம் ஏன்னா அவங்களுக்கு பாட்ட முடியாது தீபாவளி வேறு வர்றதுனால ஸோ இது ஓடிக்கிட்டு இருக்குது ஆனால் எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லாமல் தான் ஓடிக்கிட்டு இருக்கோம் ஒரு பெரிய பண கஷ்டன்றதுக்கு இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாதத்துலேயே எங்களுக்கு இந்த ரொட்டேஷன் பண்ண முடியாத வட்டி நட்டம் இன் இன்வெஸ்ட்மெண்ட் நட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போவே ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இப்போ நட்டம் இப்போ சரக்கு போலேனா ரெண்டு மூணு கோடிக்கு மேலே தேங்கிக்கிட்டு இருக்கு ஃபஸ்ட்டு வந்து இப்போ வந்து நம்ம ஐம்பது பர்சென்ட் நம்ம இது பண்ணவே முடியாது எந்த கண்ட்ரியும் பண்ண முடியாது ஏன்னா நம்மளோட காம்படிஷன் வந்து பாகிஸ்தான் பங்களாதேஷ் வியட்நாம் எல்லாமே பத்தொம்பது இருபதுல இருக்காங்க ஸோ அவங்களுக்கு டாலர் வேலையும் கம்மி நமக்கு டாலர் வேலையும் கூட ப்ளஸ் இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு இதெல்லாம் பண்ணி பண்ண முடியாது அப்போ வந்து ஒன்று அவங்க அந்த இருபத்தஞ்சி பர்சன்ட்டை மினிமம் அந்த இருபது பர்சென்ட் எக்ஸ்ட்ரா போட்டதை குறைக்கணும் ப்ளஸ் நம்ம கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து சப்ஸிடி ட்ராபேக்கு வட்டி இல்லாத லோன் இந்த மாதிரிலாம் கொடுத்தா தான் இந்த தொழிலை சர்வை பண்ண முடியும் இப்போ இந்த தொழில் வந்து இப்ப வந்து நம்ம இந்த டவலுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மதுரையில் வந்து ஒரு பேஸுங்க மதுரையில் வந்து இது ஒரு ப்ராடக்ட் மதுரையில் முதல் கைத்தறி இருந்துச்சு இப்ப பவுர்லுமா மாறி பாட்டோலுமா மாறிடுச்சு இப்போ இது இங்க மட்டும் கிடையாது கோயம்புத்தூர் சோம்னூரு சங்கரன் கோயில் சுப்புலாபுரம் இந்த மாதிரி எல்லா ஊர்லயும் ஓடுது எங்களுக்கு நமக்கு ஓடுது எனக்கு எனக்கு தெரிஞ்ச வலையில் எங்கள் லைனில் பண்றவங்க மட்டுமே ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் பேர் வரைக்கும் இருக்க இந்த தொழில் இருக்காங்க இந்த நாற்பது நாடுகளில் நிகழ்ச்சிகள் வர்த்தக சந்திப்புகள் கண்காட்சிகள் தூதரக தொடர்புகள் வாயிலாக ஜவுளி ஆடைகள் உள்ளிட்ட இந்திய பொருட்களின் ஏற்றுமதியை அதிகரித்தால் அமெரிக்க ஏற்றுமதி சரிவால் ஏற்படும் இழப்பை ஈடுகட்ட முடியும் என அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்